VM IAS ACADEMY, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் VM IAS ACADEMY. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் 3ல் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகளை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இயல் 1 மற்றும் இயல் 2ல் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகளை பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இயல் 3ல் கவிதை பேழை அறிவியல் ஆத்திசூடி அதோட தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள். முதல் கேள்வி, அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? ஏன்னா செய்யுள் நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. இலக்கியம் வந்து எப்படி இருக்கும் அகர வரிசையில் தான் சொல்கிறதுனா அந்த மாதிரி சொல்கிறது வந்து ஆத்திசூடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பாடப்பகுதி அறிவியல் ஆத்திசூடி. அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் ஆப்ஷன் ஏ ஆத்திசூடி. அறநூல்கள் தான் திருக்குறள், நன்னூல்லாம் அறநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. ஆத்திசூடி எழுதியவர் வந்து ஔவையார், புதிய ஆத்திசூடி பாரதியார், அறிவியல் ஆத்திசூடி நெல்லை சு முத்து. இது கேட்பாங்க, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஆத்திச்சூடினா ஔவையார், புதிய ஆத்திசூடி பாரதியார், அறிவியல் ஆத்திசூடி நெல்லை சு முத்து. அப்போ ஆப்ஷன் பின்றது சரியான பதில். மூன்றாவது கேள்வி, அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அவர் தான் இந்த அறிவியல் ஆத்திச்சூடியோட ஆசிரியர் நெல்லை சு முத்து அப்படின்றவர். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். இந்த மாதிரி அகர வரிசையில் அவர் எழுதியிருப்பார். ஸோ அதோட முதல் இரண்டு வரிகள் தான் அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு அப்படின்றது. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். நான்காவது கேள்வி, பொறுத்துக. இயன்றவரை, இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து. ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். ஐந்தாவது கேள்வி, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? தம்மை ஒத்த, அதாவது தன்னை மாதிரியே சிந்திக்கிறவர் அப்படின்னு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் ஆப்ஷன் டி நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் ஆப்ஷன் டி நெல்லை சு முத்து. ஆறாவது கேள்வி, நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனங்களில் சரியானவை எது? அவர் இதிலெல்லாம் பணியாற்றியிருக்காருன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இது எல்லாத்துலேயுமே பணியாற்றியிருக்காரு. ஸோ ஆப்ஷன் டி என்பது சரியான பதில்.
ஏழாவது கேள்வி, நெல்லை சு முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார்? நெல்லை சு முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார்? ஆப்ஷன் டி 80, 80க்கும் மேற்பட்ட நூல்கள். இப்போ புத்தக பின்புற வினாக்கள் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஔடதம்னா மருந்து அப்படின்னு, ஔடதம் தேவை. ஒன்பதாவது கேள்வி, நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. நண்பர்களுடன் ஒன்றுபட்டுன்னு அர்த்தம், அதாவது ஒருமித்து. ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். பத்தாவது கேள்வி, கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் பி கண்டு பிளஸ் அரி. 11வது கேள்வி, ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ ஓய்வு பிளஸ் அற, ஓய்வு பிளஸ் அற. 12வது கேள்வி, ஏன் பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏன் என்று. ஏன் பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏன் என்று. 13, ஔடதம் பிளஸ் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். அடுத்து பொறுத்துக. அணுகு அப்படின்னா இந்த பொறுத்துக வந்து எதிர் சொற்களை பொறுத்துகன்றது. அணுகுனா விலகு, ஐயம்னா பயம்னு அர்த்தம். அப்போ தெளிவு, பயம் இல்லாமல் இருக்கிறது. ஊக்கம் அப்படின்னா ரொம்ப இதாக இருக்கிறது. சோர்வு. ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். உண்மை பொய்மை. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. இது எதிர் சொற்கள். பொறுத்துகளையே நேரான பொருள் தரக்கூடிய சொற்கள் இல்லை, எதிர் சொற்கள். ஸோ இது வந்து கவிதை பேழை அறிவியல் ஆத்திச்சூடியில் இருக்கக்கூடிய வினா தொகுப்பு. அடுத்து இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.